ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யோசுவா 1:5. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? டாம், ஜிம்மி ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. அதில் ஜிம்மி ரொம்பவே குள்ளமாக, எதுலேயுமே ரொம்ப ஒன்றும் ஆர்வம் இல்லாமல் இருந்தான். ஆனால் அவனுக்கு கிரிக்கெட்டுனா ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது டாம் எதையாவது சொல்லி கழித்து அவனை எந்த விதமான கிரிக்கெட்லேயும் சேர விடாமல் பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்படி இருக்கும்போது ஜிம்மி ரொம்பவே மனதளவில் வேதனையோடு இருக்கும்போது அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாரு, நம்மளுடைய சரீரம் குட்டையாக இருக்குது, இந்த மாதிரி நம்ம பலவீனமாக இருக்கிறோம், இல்லைன்னா நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு என்றைக்குமே நினைக்கக்கூடாது. கர்த்தர் உன் கூட இருக்கும்போது கண்டிப்பாக நீ எதையுமே சாதிக்க முடியும். அவர் நம்ம கூட இருந்தார்னா நம்மளை அவர் கைவிடவே மாட்டார்னு அவங்க அம்மா அவளுக்கு நல்லா புரியும்படி சொல்லி கொடுத்தாங்க. இதை கேட்டுக்கிட்டே இருந்தாட்டா ஜிம்மி என்ன கிரிக்கெட் விளையாடுறதுக்காக அம்மா அவனை ஊக்குவிக்கிறாங்களா, இவன் வந்தானா கண்டிப்பாக எங்கள் டீமே அவுட் ஆயிரும், என்ன செய்கிறதுன்னு தெரியல, பார்ப்போம் அப்படின்னு அப்படியே ஒதுங்கி போனான். அப்போது ஒரு நாள் ஜிம்மி ரொம்ப ஆசையோட டாம் கிட்ட கேட்டான், அண்ணன் நீங்கள் எல்லாரும் விளையாடுறீங்கல்ல, இதே மாதிரி நானும் உங்கள் கிரிக்கெட் டீமில் சேர்ந்துக்கிடுறேன், கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சேர்ந்து ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னான். அப்போ டாம் சொன்னான், இங்கே பாரு, இவ்வளோ ஹைட்டாக இருக்கிற நாங்களே அந்த பேட்டை பிடிச்சு ஆட முடியாமல் கஷ்டப்பட்டுட்ருக்குறோம், நீ என்ன செய்ய போகிற, சும்மா போடா அப்படின்னு விரட்டி விட்டான். இதை பார்த்து அவங்களுடைய அப்பா கண்டிச்சாங்க, என்னடா நீ, உன் தம்பி தானே, அவன் குள்ளமாக இருந்தால் என்ன, அவனுக்கு ஒரு ஆர்வம் இருக்குதுல்ல, எதுலேயுமே ஆர்வம் காட்டாதவன் இந்த கிரிக்கெட்டில் ஆர்வம் காட்டுறான், அவனையே சேர்த்து தான் பாரேன் அப்படின்னு சொன்னாங்க. டாம் வற்புறுத்தலின் பேரில் சரி இருந்துட்டு போட்டோம், இவனை லாஸ்ட் பிளேயராக போட்டுருங்கடா, சும்மா இல்லைன்னா போடு கருப்பட்டி மாதிரி சும்மா வச்சுக்கோங்க அப்படின்னு அவனை ரொம்ப நக்கலாக எப்போவுமே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் கிரிக்கெட்டில் எல்லாருமே அவுட் ஆகிக்கிட்டே வந்தாங்க. கடைசியாக ஜிம்மியோடைய டேர்ன் வந்துச்சு. ஜிம்மி என்ன பண்ண போகிறான் அப்படின்னு டாம் ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தான். ஆனால் எல்லாருமே எதிர்பார்க்காதது மாதிரி ரொம்பவே அழகாக நிறையா 6 4ன்னு அடிக்க ஆரம்பித்தான். அதை பார்த்ததுமே ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது டாமுக்கு. அப்போ ஜிம்மி கிட்ட கேட்டால், எப்படிரா இப்படியெல்லாம் அடிக்க முடியுது?
ரொம்ப எதுவும் ஆர்வத்தில் ஆர்வக்கோளாறாக எதுவும் ஆயிட்டா அப்படின்னு சிரித்தான். அப்போ ஜிம்மி சொன்னான், எங்கள் அம்மா எனக்கு தைரியத்தை கற்றுக் கொடுத்தாங்க. தைரியம் எனக்கு பின்னாடி என்னுடைய தைரியம் யார் தெரியுமா? என் கர்த்தர் தான். அவர் இருக்கும்போது துணிச்சல் என் முன்னாடி வந்து நின்றுச்சு. இப்படி தான் நான் வந்து இதில் ஜெயிச்சேன்னு சொன்னான். ஓஹோ, அம்மா சொல்லி கொடுத்த பாடம் பயங்கரமாக வேலை செய்யுது போல் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கடைசியில் டாம் ஜிம்மியோடைய டீம் அழகாக ஜெயிச்சிச்சு. அதை பார்த்ததுமே ரொம்ப உற்சாகம் டாமுக்கு. பரவாயில்ல ஜிம்மி, நீ குட்டையாக இருந்தாலும் ரொம்பவே அழகாக நல்லா சூப்பராக 6 4 அடித்து எங்கள் டீமை காப்பாற்றிட்ட. எங்கே நம்ம மூழ்கிடுவோமோன்னு நினச்சேன், ஆனால் நீ சொன்ன மாதிரி உன்னுடைய தைரியமான கர்த்தர் உன் பின்னாடி இருக்கிறனால துணிச்சல் உன் முன்னாடி வந்து நின்றுருக்கு போல், எல்லாமே நல்ல விதமாக நடந்து முடிஞ்சிட்டு அப்படின்னு சொன்னதும் ஜிம்மி சொன்னால், நம்ம கர்த்தரை நேசித்து அவர் நம்ம கூட இருக்கிறாருன்னு அவர் கூட நடந்தோன்னா அவர் நம்மளை விட்டு விடவே மாட்டார் பத்தியாடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அன்றைக்கிலிருந்து எந்த விதமான போட்டி பொறாமையும் அவன் மேலே இருக்கிற கசப்பு தன்மையும் எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்ல ஒரு அண்ணன் தம்பிகளாக மாறிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி சில சமயங்களில் நமக்கு என்ன செய்கிறது, நம்மளுடைய இயலாமை ரொம்பவே பெரிதாக காட்டும். நம்மளுக்கு பலவீனங்கள் நிமித்தம் எதுவுமே செய்ய முடியாதோன்னு வேதனையோடு இருக்கும்போது நாம் இயேசு கிறிஸ்துக்கிட்ட நாம் நின்னோன்னா கண்டிப்பாக யாராலையுமே நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, தோக்க முடியாதுன்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கும்போது அவர் நம்மளை விட்டு விடாமலையும் கைவிடாமலையும் இருக்கிறதுனால நம்ம உலகத்தில் எல்லாவற்றிலும் ஜெயத்தோடு வாழலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.